அருமை குழந்தைகளே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மந்திரபூதம் முர்சாவும் மாய விரிப்பும். இது இளவரசன் ராஜசிம்மனோட பயணக்கதையில் 6வது வீடியோவாகும். ஏற்கனவே இதில் 5 வீடியோ வந்திருக்கு. இதை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நண்டு தனக்கு தெரிந்த கதைகளை அந்த பெண்ணுக்கும் இளவரசன் ராஜசிம்மனுக்கும் கூறத் தொடங்கியது. வடிவமும் உருவமும் இருப்பிடம் இல்லாததை தேடுகிறவன் தெற்கு நோக்கியே பயணம் செய்ய வேண்டும். அப்படி ஒரு மாதம் பயணம் செய்த பிறகு ஒரு பெரிய ஆற்றை வந்து அடைவான். ஆற்றை அவனால் கடக்க முடியாவிடில் மேற்கு நோக்கி திரும்பி ஒரு மாதம் பயணம் புரிய வேண்டும். அப்பொழுது அங்கு ஒரு படகுத்துறை வரும். அங்கிருந்த படகில் ஏறி ஆற்றை கடந்து எதிர்கரைக்கு சென்றதும் அகன்ற சாலை தெரியும். தெற்கு நோக்கி செல்லும் இந்த சாலையில் நீண்ட தூரம் நடக்க வேண்டும். அச்சாலை இறுதியில் அவனுக்கு கிழக்கே அடர்த்தியான ஒரு பெரிய காட்டை காண்பான். அந்த சாலையானது அந்த காட்டின் ஓரம் வரை செல்கிறது. அத்துடன் அந்த பாதை முடிவுற்று விடும். அதற்கப்பால் என்ன இருக்குமோ என்று எனக்கு தெரியாது என்று கூறியது நண்டு. பிறகு அந்த நண்டு தனது இருப்பிடத்திற்கு போய் சேர்ந்தது. அப்பொழுது அந்த பெண், இளைஞனே, நண்டுகளின் தலைவன் சொன்னதை நீ கேட்டாயா என்றாள். கேட்டேன் என்றான் ராஜசிம்மன். அப்படியானால் நீ புறப்பட்டு போகலாம். நீ தேடி செல்வது உனக்கு கிடைக்கக்கூடும். முயற்சி செய்து பார். வேறு யாருக்கும் அதை பற்றி தெரியவில்லை. இனி நீயேதான் உனக்கு தேவையானவற்றை செய்து கொள்ள வேண்டும் என்றாள். இளவரசனுக்கு உணவு அளித்து அவன் புறப்படுவதற்கு அவள் ஏற்பாடுகளை செய்து உதவி புரிந்தாள். அவளிடம் விடை பெற்றுக்கொண்டு ராஜசிம்மன் புறப்பட்டான். கனப்பொழுது கூட எங்கும் நிற்காமல் நாட்கணக்காய் அவன் நடந்தான். இப்படி ஒரு மாதம் நடந்த பின் கடலை போன்ற ஒரு பெரிய ஆற்றை அடைந்தான். அதை பார்த்ததும் தன்னால் இதை கடக்க முடியாது என்பதை உணர்ந்து மேற்கு நோக்கி திரும்பி கரையோரமாக நடந்து படகுத்துறையை அடைந்தான். ஆற்றை கடந்து எதிர்கரையில் இருந்த சாலையை ஒரு படகின் மூலம் சென்றான். அதன் பின் அச்சாலை வழியே நடக்கத் தொடங்கினான். முடிவில் அவனுக்கு கிழக்கு திசையில் அடர்த்தியான ஒரு காடு இருக்க கண்டான். சிறிது நேரம் கூட வீணாக்காமல் அத்திசையிலேயே நடந்தான். இவ்வாறு அவ்வழியே 3 நாட்கள் நடந்து காட்டுக்கு வந்து சேர்ந்தான். காட்டினுள் நுழைந்து உயர்ந்து வளர்ந்திருந்த மரக்கிளைகளிடையே தெரிந்த காட்டுப்பாதையில் செல்லத் தொடங்கினான். அப்பாதை வளைந்து நெளிந்து சென்றது. எளிதில் நுழைய முடியாதபடி மரங்கள் அடர்ந்திருந்த இடத்துக்கு வந்தான். காட்டுப்பாதையும் அங்கே முடிவுற்றுவிட்டது. அடர்ந்த காட்டுப்பகுதியில் நுழைந்ததும் எச்சரிக்கையாக அங்கும் இங்கும் பார்த்தவாறு மெல்ல நடந்தான். மரங்கள் உயரமாக வளர்ந்திருந்தன. கிளைகள் வானெங்கும் வானை நோக்கி படர்ந்திருப்பதைப் போல தோன்றிற்று.
கதிரவனின் ஒளியோ துளி அளவு வெளிச்சமோ கூட ஊடுருவி உள்ளே வர முடியாதபடி இலைகள் அடர்ந்து காணப்பட்டது. முன்னாலோ வலப்புறமோ இடப்புறமோ பாதை எதுவும் அவனுக்கு தென்படவில்லை. அதனால் ராஜசிம்மன் அங்கேயே நின்றுவிட்டான். இனி நான் என்ன செய்வது? நெடுந்தொலைவு வந்துவிட்டேன். இனி திரும்பி செல்வது சரியில்லை என்று தனக்குள்ளே முடிவு செய்து கொண்டான். அதனால் சுற்றிலும் கவனமாக பார்த்தான். தரையில் ஒரு பெரிய பள்ளம் காணப்பட்டது. ராஜசிம்மன் அதன் அருகே சென்று அதை ஆராய்ந்து பார்த்தான். அது ஏதோ ஒரு வழி போல தோன்றியது. ராஜசிம்மன் மனதிற்குள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மெதுவாக உள்ளே இறங்கினான். அது ஒரு பாதாள குகை என்று புரிந்தது. பின் கவனமாகவும் மெதுவாகவும் மெல்ல தட்டு தடுமாறி அதனுள் நடந்து சென்றான். முடிவின்றி நடந்து கொண்டே இருந்தான். இறுதியில் ஒரு பெரிய குகையை வந்து அடைந்தான். அதனுள் சென்று சுற்றிலும் பார்த்தான். உள்ளே யாரும் இல்லை. காதை கூர்மையாக்கி கொண்டு கவனமாக கேட்டும் சப்தம் எதுவும் அவன் காதில் விழவில்லை. இருந்தபோதிலும் யாரோ இந்த குகைக்கு வந்து செல்கிறார்கள் என்பது மட்டும் அவனுக்கு புரிந்தது. இங்கே வசிப்பது யார் தெரியவில்லையே, எனக்கு அபாயம் நேராதபடி நான் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டான். சுவரில் ஒரு ஆள் படுத்துறங்கும் அளவிற்கு ஒரு மாடம் இருந்தது. ராஜசிம்மன் அதனை கண்டதும் அதனுள் ஏறி படுத்துக்கொண்டு அப்படியே தூங்கிவிட்டான். தூங்கிக் கொண்டிருக்கையில் தடதடவென்று சப்தம் கேட்டது. பூமியே அதிர்ந்தது. சத்தம் காதை அடைக்கும்படி பலமாய் இருக்கவே வருவது சாதாரணமானது அல்ல என்று அவனுக்கு தோன்றியது. உடனே மாடத்தினுள் நன்றாக உள்ளே தள்ளி ஒளிந்து கொண்டு இன்னும் எதை நடக்கப் போகிறதோ என்று எச்சரிக்கையுடன் பதுங்கியிருந்தான். அப்பொழுது யாரோ குகை படிக்கட்டுகளில் இறங்கி வரும் சப்தம் கேட்டது. பார்ப்பவர் கலங்கும்படியான பேருருவம் கொண்ட ஒரு இளம் அரக்கன் குகையின் உள்ளே நுழைந்தான். கண்ணை பறிக்கும் ஆடை ஆபரணங்கள் அணிந்திருந்தான். அவனுடைய இடுப்பு வாரில் விலை உயர்ந்த ஆயுதங்கள் தொங்கின. அரக்கன் அந்த ஆயுதங்களை கழற்றி சுவரில் இருந்த ஆணியில் மாட்டினான். பிறகு தன் மேலாடைகளை எடுத்து மற்றொரு ஆணியில் மாட்டினான். இதன் பின் தரையில் அமர்ந்து கொண்டு, முர்சாவே வா நீ, எனக்கு பசிக்கிறது என்றான். இதை சொல்லி வாயை மூடுவதற்குள் அவன் எதிரே மஞ்சள் பூ விரிப்பு ஒன்று விரிக்கப்பட்டது. வாய்க்கும் சுவையும் உள்ளத்துக்கு உவகையும் அளிக்கும் வகையில் அருஞ்சுவை உணவு வகையிலும் பானங்களும் சிறந்த பழங்களும் பிறவும் அந்த விரிப்பின் மீது மளமளவென வைக்கப்பட்டது. அரக்கன் வயிறார உண்டும் குடித்தும் முடித்ததும், முர்சாவே வா நீ, இவற்றை எடுத்து செல் என்று கூறினான். உடனே மஞ்சள் பூ விரிப்பும் அதன் மேல் இருந்த தட்டுகளும் கோப்பைகளும் கூஜாக்களும் திடுமென மாயமாய் மறைந்து போயின. அரக்கன் எழுந்து மேல் உடைகளை மாட்டிக்கொண்டு தனது ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த பாதாள குகையை விட்டு வெளியே போனான். அவனுடைய காலடி ஓசை சிறிது சிறிதாக தேய்ந்து மறைந்ததும் ராஜசிம்மன் அவன் சென்று விட்டதை உறுதி செய்து கொண்டு மாடத்தை விட்டு இறங்கி வந்தான். தன் மறைவிடத்திலிருந்து வெளியே வந்து சுற்றிலும் பார்த்தான். அவனைத் தவிர குகையினுள் யாரும் இல்லை. எதையும் அவனால் காண முடியவில்லை. வியந்தவாறு சற்று நேரம் அப்படியே நின்றான். இங்கே வந்த அரக்கன் யார்? அருஞ்சுவை உணவு வகைகளை பரிமாறியது யார்? அரக்கன் மீதி வைத்த எஞ்சிய உணவுகள் எல்லாம் எங்கே போயிற்று? அரக்கன் செய்ததைப் போலவே நானும் செய்து பார்க்கிறேன் என்று முடிவு செய்து கொண்டான் ராஜசிம்மன். உடனே ராஜசிம்மன் அந்த அரக்கன் செய்தவாறே தனது ஆயுதங்களை கழற்றி சுவரின் ஒரு ஆணியில் தொங்கவிட்டான். உடைகளை கழற்றி மற்றொரு ஆணியின் சுவரில் மாட்டினான். பிறகு அரக்கன் போலவே தானும் சப்பனம் போட்டு தரையில் அமர்ந்து கொண்டு, முர்சாவே வாணி, எனக்கு பசிக்கிறது என்று சொன்னான். உடனே அவன் எதிரே மஞ்சள் பூ விரிப்பு ஒன்று விரிக்கப்பட்டது. வாய்க்கும் சுவையான உள்ளத்துக்கும் உவை அளிக்கும் வகையாக உணவு வகைகளும் சிறந்த பானங்களும் அந்த விரிப்பின் மீது மளமளவென தோன்றியது. இளவரசன் ராஜசிம்மன் வேண்டிய மட்டும் எடுத்து வயிறார உண்டான். முர்சாவே, நீ எங்கே இருக்கிறாய்? நீயும் வந்து உட்கார்ந்து வேண்டிய மட்டும் சாப்பிடு என்று கூறினான். உடனே முர்சா அவன் முன்னால் தோன்றி தரையில் அமர்ந்து அவனுடன் சேர்ந்து சாப்பிட்டான். சாப்பிட்டு முடித்ததும் முர்சா கூறினான், சற்று முன் இங்கு வந்த அரக்கனுக்கு நான் 30 ஆண்டுகளாய் உணவும் பானங்களும் கொண்டு வந்து பரிமாறி வருகிறேன். ஆனால் ஒரு முறையேனும் அவன் என்னையும் வந்து சாப்பிடுமாறு அழைக்கவே இல்லை. ஆனால் நீ அவனை போன்றவன் அல்ல. ஒரே ஒரு தரம்தான் உனக்கு நான் சாப்பாடு பரிமாறினேன். உடனே என்னையும் வந்து அமர்ந்து உன்னுடன் சேர்ந்து சாப்பிடுமாறு அன்புடன் அழைத்தாய். ஆகவே எப்பொழுதும் நான் உன்னுடன் இருக்கவே விரும்புகிறேன். என்னையும் உன்னுடன் அழைத்து செல் என்றான். அதற்கு ராஜசிம்மன், ஆனந்தமாய் அழைத்து செல்வேன் என்று பதிலளித்தான். எனக்கே தெரியாமல் நான் உன்னை தேடிக்கொண்டுதான் சுற்றி அலைந்து இங்கே வந்து முடிவில் எதிர்பாராத முறையில் பெற்றுக்கொண்டேன் என்பது எப்பொழுது எனக்கு புரிந்தது என்றான். அதற்கு முர்சா, இன்று முதலாய் நான் உனக்கே உரியவன். இணை பிரியாமல் எந்நேரமும் உன்னை பின்தொடர்ந்து வருவேன் என்று கூறினான். சரி, அப்படியே செய் என்று ராஜசிம்மன் சொன்னான். பிறகு பாதாள குகையிலிருந்து வெளியே வந்து இருவரும் நடந்து சென்றனர். முர்சா யார் கண்ணுக்கும் தெரியாதவனாய் எந்நேரம் இளவரசனை பின்தொடர்ந்து சென்றான். இருவரும் நடந்து நடந்து நெடுந்தூரம் சென்று ஒரு புல்வெளியை அடைந்தனர். அதற்குள் மாலை பொழுதாகிவிட்டதால் சிறிது ஓய்வெடுக்க எண்ணி ராஜசிம்மன் சுற்றிலும் பார்த்தான். அங்கே புகைப்படிந்து கருத்து போன ஒரு கூடாரம் இருக்க கண்டான். கூடார துணி நைந்து போய் ஓட்டைகள் நிறைந்து காணப்பட்டது. இளவரசன் அந்த கூடாரத்துக்குள் சென்றான். அங்கே ஒரு துறவி உள்ளே அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். தவம் புரியும் துறவியாரே, உங்களை நான் இடையூறு செய்வதற்கு மன்னிக்கவும். இன்று இரவு மட்டும் உங்கள் கூடாரத்தில் எனக்கு தங்க அனுமதி தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். திடீரென்று ஏற்பட்ட சத்தத்தினால் தவம் கலைந்து கண்விழித்த துறவியார் ராஜசிம்மனை கண்டு வியப்புற்று, இதுவரை யாரும் வராத இந்த இடத்திற்கு நீ எப்படி வந்தாய், எங்கே போகிறாய் என்று அவனை விசாரித்தார். எனது நண்பனுக்காக நான் தொலைதூர பகுதிகளுக்கு பயணம் போய்விட்டு திரும்பி வருகிறேன் என்று ராஜசிம்மன் பதிலளித்தான். இரவில் நீ இங்கே தாராளமாக தங்கலாம், ஆனால் உனக்கு அளிப்பதற்கு என்னிடம் உணவு எதுவும் இல்லை என்றார் துறவி. என்னுடைய கூடாரத்தில் சட்டியோ அடுப்போ கூட இல்லை என்று கூறினார். அதற்கு ராஜசிம்மன், எனக்கு எதுவும் வேண்டாம், இரவை கழிக்க இடம் தந்தால் மட்டும் போதுமானது என்றான். அப்படியானால் சரி, இரவில் இங்கே தங்கிவிட்டு காலையில் நீ போகலாம் என்று சொல்லி மீண்டும் தியானத்தில் ஆழ்ந்தார் துறவி. படுக்க செல்லும் முன் துறவி தம்மிடம் இருந்த உணவை எடுத்து இருவர் முன்னும் வைத்தார். பாறைகளின் இடுக்குகளில் செடிகளில் இருந்து அவர் பறித்து வந்திருந்த காட்டுப்பழங்களும் காட்டில் சேகரிக்கப்பட்ட காய்ந்த கிழங்கு வகைகளும் தான் அவரிடம் இருந்த உணவாகும். துறவி ராஜசிம்மனை நோக்கி, இதுதான் என்னிடம் உள்ள உணவு, இவை உனக்கு பிடிக்காது என்றாலும் சிறிது சாப்பிட்டுவிட்டு உறங்கு என்றார். இதுவும் கூட என்னிடம் போதுமான அளவு இல்லை. பழங்கள் சேகரித்து வர எனக்கு நேரமில்லை. தான் முழு நேரமும் தவத்தில் ஈடுபடுவதால் உணவு சேகரிக்க செல்ல முடியவில்லை என்று வருத்தத்துடன் கூறினார். துறவியாரே, தாங்கள் வருத்தப்பட வேண்டாம், நான் உங்களுக்கும் சேர்த்து உணவிற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்றார் ராஜசிம்மன். பிறகு பலத்த குரலில், முர்சாவே வா, நீ எனக்கு பசிக்கிறது என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் அவர்கள் இருவர் முன் மஞ்சள் விரிப்பு விரிக்கப்பட்டு உணவு வகைகளும் பானங்களும் பரிமாறப்பட்டன. ராஜசிம்மன் துறவியாரை நோக்கி, ஐயா, தாங்களும் என்னுடன் அமர்ந்து என்னுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். துறவி வியந்தவாறு அவன் பக்கத்தில் வந்து அமர்ந்து அவனுடைய உணவு வகைகளை மெச்சி புகழ்ந்தவாறு சாப்பிடத் தொடங்கினார். ராஜசிம்மன் பிறகு முர்சாவையும் வந்து சாப்பிடும்படி அழைத்தான். மூவரும் சாப்பிட்டு முடித்ததும் இளவரசன் சொன்னான், முர்சாவே, இவற்றை எடுத்து செல். உடனே மஞ்சள் பூ விரிப்பும் அதன் மேல் இருந்தவை மறைந்து போயின. அருஞ்சுவை உணவை உண்டு மகிழ்ந்த துறவி தன்னுடன் பண்டமாற்று செய்து கொள்ளும்படி இளவரசனை வேண்டினார். இளைஞனே, உன்னுடைய இந்த முர்சாவையும் மாய விரிப்பையும் எனக்கு தாயேன் என்று மன்றாடி கேட்டார். இவற்றுக்கு பதில் நான் உனக்கு ஒரு அரிய பொருளை தருவேன் என்றார். வேண்டாம் வேண்டாம் என்றான் ராஜசிம்மன். முர்சாவை நான் விற்கவே மாட்டேன், எனக்கு அவன் வேண்டும் என்றான். ஆனால் துறவி ஓயாமல் இரவு முழுதும் ராஜசிம்மனை வேண்டினார். இளைஞனே, உன்னுடைய முர்சாவுக்கு பதில் அவனை காட்டிலும் பன்மடங்கு அதிசயமான ஒன்றை உனக்கு தருவேன் என்று கூறிக்கொண்டிருந்தார். அப்படியா, எனக்கு என்ன தருவீர்கள் என்று ராஜசிம்மன் அவரை கேட்டான். இதோ உனக்கு காட்டுகிறேன் என்று அவர் நீளமான ஒரு பட்டு கைக்குட்டையை வெளியே எடுத்து ராஜசிம்மனை வெளியே வருமாறு அழைத்தார். ராஜசிம்மன் வந்ததும் அவர் அந்த கைக்குட்டியை வீசி, அரண்மனையை உதித்தெழு என்றார். அதே கணத்தில் அற்புதமான ஒரு அரண்மனை அவர்களுக்கு எதிரே உதித்தெழுந்தது. அந்த அரண்மனை கண்கவர் வண்ணமும் எழிலும் கொண்டதாக இருந்தது. அதன் வெளிப்புறம் வெள்ளியும் தங்கமும் கொண்டு சிங்காரிக்கப்பட்டு பவளமும் முத்தும் ரத்தினங்களும் அதில் பதிக்கப்பட்டு இருந்தன. உட்புறத்தில் அதன் வேலைப்பாடுகளும் சுவர் சித்திரங்களும் காண்போர் கண்ணை பறிப்பதாக இருந்தது. மிகப்பெரிய மன்னர்களின் அரண்மனையிலே கூட பார்க்க முடியாத செழுமையும் கவர்ச்சியும் கொண்டதாக அது திகழ்ந்தது. இளைஞனே, உனக்கு இது போன்ற அரண்மனை தேவையாய் இருக்கும் என்று அந்த துறவி கூறினார். ஆனால் எனக்கு தேவை சிறிதளவு உணவுதான். மேலும் எனக்கும் வயதாகிவிட்டதால் முன்போல் அலைந்து திரிந்து உணவை சேகரிக்க முடியவில்லை. ஆகவே நீ இந்த மாய கைக்குட்டையை எடுத்துக்கொண்டு முர்சாவையும் மஞ்சள் விரிப்பையும் எனக்கு கொடு என்று வேண்டினாள். ஆனால் அவர் எவ்வளவு வேண்டியும் ராஜசிம்மன் உடன்பட மறுத்துவிட்டான். வேண்டாம் வேண்டாம், என்னுடைய முர்சாவை விட்டு பிரிய என ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன். மேலும் அவனை அழைத்து கொண்டு போய்தான் நான் என் நண்பனின் நோயை குணப்படுத்த வேண்டும் என்றான். அப்போது முர்சா ராஜசிம்மனின் காதுகளுக்குள் ரகசியமாக சொன்னான். நீ மறுக்க வேண்டாம், பண்டமாற்று செய்து கொள். அரண்மனை உனக்கு கிடக்கும். நானும் உன்னை விட்டு அகலாது இருப்பதை நீ காண்பாய் என்றான். முர்சாவின் ஆலோசனைக்கு செவி சாய்த்து ராஜசிம்மன் இந்த பண்டமாற்றுக்கு உடன்பட்டான். பிறகு துறவி தன் மந்திர கைக்குட்டியை வீசி அரண்மனையை மறைந்து போ என்றார். உடனே அரண்மனை இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிற்று. அவரிடமிருந்து ராஜசிம்மன் இந்த கைக்குட்டியை பெற்றுக்கொண்டு இனி முர்சா உமக்கே உரியவன் என்று கூறினான். பிறகு துறவியாரிடம் விடை பெற்றுக்கொண்டு ராஜசிம்மன் தன் பயணத்தை தொடர்ந்தான். ஒரு பெரிய மலையை கடந்து சென்றான். அவசரப்பட்டு முர்சாவின் பேச்சை கேட்டு இந்த காரியத்தை செய்துவிட்டேனே, நான் இந்த பண்டமாற்றத்திற்கு உடன்பட்டிருக்க கூடாது என்று தனக்குள் கூறி மனம் வருத்தமடைந்தான். எனக்கு இந்த அற்புத மாளிகை கிடைத்திருக்கிறது, ஆனால் என்ன பயன்? என் நண்பன் முர்சாவை இழந்து விட்டேனே, இப்பொழுது முர்சா எப்படி இருக்கிறானோ என்ன செய்கிறானோ என்று வருத்தப்பட்டு கொண்டான். அப்பொழுது திடீரென முர்சாவின் குரல் அவன் காதில் விழுந்தது. இளவரசனே, நீ வருந்தாதே, உன் பக்கத்தில் தான் வந்து கொண்டிருக்கிறேன் என்றது முர்சாவின் குரல். உன்னை விட்டு ஒரு நாளும் நான் பிரிந்து சென்றுவிட மாட்டேன் என்று கூறினான் முர்சா. ஆனால் பாவம், அந்த துறவியார் என்ன செய்வார் என்று ராஜசிம்மன் கேட்டான். அவர் தவம் செய்து கொண்டிருக்கட்டும், நான் அவருடைய வேலையாளாய் இருக்க மாட்டேன் என்று முர்சா பதிலளித்தான். இளவரசன் சரி என்று ஆனந்தமடைந்தான். வேகமாக நடக்க முற்பட்டான். சில நேரங்களில் ஓட்டமாய் ஓடினான். தனது எழில்மிக்க இளம் மனைவியிடம் சீக்கிரம் போய் சேர வேண்டும் என்ற ஆவல் அவனை ஓட செய்தது. எங்கும் நிற்காமல் பகல் இரவு என்று பார்க்காமல் அதிவேகமாக சென்று கடலை போன்ற அந்த பெரிய ஆற்றை வந்தடைந்தான். ஆற்றை சுற்றி வளைத்து செல்வதனால் மேலும் அதிகமாக ஒரு மாத காலம் ஆகும். ஆகவே இங்கு யாராவது படகுக்காரன் கிடைக்கிறானா என்று ராஜசிம்மன் சுற்றும் முற்றும் பார்த்தான். அப்போது சற்று தொலைவில் ஒரு பெரிய படகு நின்று கொண்டிருந்தது. ஆட்கள் பலரும் அதில் இருந்தனர்.
எதிர்கரைக்கு செல்வதற்காகவே அவர்களும் பொருட்களை ஏற்றி கொண்டிருந்தனர். ராஜசிம்மன் அவர்களை நெருங்கி வந்து, நண்பர்களே, நான் மிக தொலைவில் இருந்து வருகிறேன். உங்களுடன் என்னையும் எதிர்கரைக்கு அழைத்து செல்ல முடியுமா என்று மிகவும் வினயத்துடன் கேட்டான். அழைத்து செல்கிறோம், படகில் ஏறிக்கொள் என்று அவர்களின் தலைவன் போல் இருந்தவன் கூறினான். இளவரசன் ராஜசிம்மனும் அவர்களுக்கு நன்றி கூறிவிட்டு படகில் ஏறிக்கொண்டான். அந்த படகு ஒரு சிறிய கப்பலை போன்று சற்று பெரியதாகவே இருந்தது. படகு புறப்பட்டது. அருமை குழந்தைகளே, மீதி கதையை அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.